Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு puffsleeves குள்ள டிசைன் பார்க்கலாம். ஸோ அதுக்காக பாருங்கள், இது லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து நான் ஏற்கனவே ஸ்லீவ்ஸ் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நான் ஹைட்டு விட்த்து இதெல்லாம் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது பஃப் ஸ்லீவ்ஸ்னால இது வந்து பாருங்கள், எவ்வளோ உங்களுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சுருப்பு தேவைன்னா கொஞ்சம் அதிகமாகவே ஃபேப்ரிக் எடுத்துக்கிடலாம். இது வந்து இதோடைய பார்டர் கீழே பட்டி கொடுக்கறதுக்கு பார்டர். ஸோ இவ்வளோ தான் இது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா, இதை எடுத்து ஒரு சின்ன சின்ன சுருப்பாக கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பஃப் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் துணி எடுத்துக்கிடலாம். பாருங்க, எல்லாமே நான் அந்த டைரெக்ஷனில் அப்படி வச்சு தைச்சிக்கிடுவோம். பாருங்க, இந்த பக்கம் இந்த மாதிரி கொடுத்தாச்சு. இப்போ இப்படி திருப்பிக்கிட்டு இது வந்து இந்த ஃபுல்லாக சுருப்பு இந்த பக்கம் கொடுத்துருக்கோம். இதை வந்து திருப்பிட்டு இப்படி ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொடுக்கலாம். பாருங்க, இப்படி இப்போ கொஞ்சம் பஃப் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன சுருப்பாக வச்சாச்சு. நம்மளுக்கு இந்த பட்டிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வச்சிட்டோம். இப்போ இதை இப்படி பட்டியை இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம்.
இப்போ லைனிங் துணியை வச்சு கரெக்டாக இது வந்து இதோடைய சரியான போர்ஷன். இதில் இப்படி லைனிங்கை வச்சு தச்சிட்டு இதை அப்படி திருப்பிடலாம். இங்கே ஒரு தையல் போட்டு இது எப்படி கரெக்டாக அப்படி திருப்பிட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு மீதி இருக்க துணியை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட். நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸ்க்கு தகுந்தால நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எப்படி இப்படி வந்துட்டு சென்டரில் வந்து இது கரெக்டாக இப்படி சென்டர் எடுத்துகிட்டு இதுக்கு சென்டரில் இந்த மாதிரி மூணு பட்டன்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு பட்டன்ஸ் இந்த மாதிரி சென்டரில் பாருங்கள். இதே மாதிரி இந்த ஃபேப்ரிக்குள்ளே இது பட்டன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் அப்படி வச்சிடலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்க, நம்ம நம்மளுக்கு திருப்பிட்டு தேவையான அளவுக்கு நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு அழகான puff sleeves ready ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் அதோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் வந்து நிறைய ப்ளவுஸ் டிசைன், ஸ்லீவ்ஸ் டிசைன், இந்த மாதிரி குட்டி பிள்ளைகளுக்குள்ள ஃப்ராக் டிசைன்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து வரும். ஸோ வீடியோவை கட்டாயமாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.